நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சோ லாஸ்ட் வீக்ல இருந்து இப்ப வரைக்கும் வந்து நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டம் வரை எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அவங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க மென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. அதன் அடிப்படையில உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு மாவட்டத்துல இருந்து இருக்கக்கூடிய வேலை தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ என்னென்ன போஸ்டிங் வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கான தகுதி என்னன்னு சொல்லிட்டு ஒன் பை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்லி டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணினா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். சோ நேத்து நம்ம பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்திருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தென்காசி மாவட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகி சரியாக நான்கு நாட்கள் மட்டும் தான் நண்பர்களா இருக்குது. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பணி வந்து ஊராட்சியிலுக்கான மாவட்ட வளமைய அலுவலர் பணியிடத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஐந்தாண்டாவது வந்து பயிற்சி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா கணினி உதவியாளர் இளநிலை பட்டய படிப்பு எடுத்து படிச்சிருக்கணும். எனி டிகிரி வந்து இருந்தாலே போதும். குறைஞ்சபட்சம் மூன்று ஆண்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மூன்றாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வட்டார வள மைய பயிற்றுனர் பத்து பணியிடத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இளநிலை பட்டமளிப்பு, அதாவது எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா டிஎன்சிஎம் ஃபெல்லோஷிப் பட்டியலிருந்து தான் வந்திருக்குது. சோ இது வந்து பணியமர்த்தப்படும் இடம் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்சிபி ஃபேக்கல்டில மாவட்ட ஊராட்சி அலுவலர் தென்காசி மாவட்டம். அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி கொடுத்திருக்காங்க. பிஆர்சிபி ட்ரைனர்ஸ் பத்து காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வட்டாரத்திற்கு ஒருவர் வீதம் பத்து வட்டாரங்களில் பணியமர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எப்படி வந்து செலெக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. பகுப்பாய்வு திறன்கள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை மதிப்பிடுவதற்கான நடைமுறை சோதனை மற்றும் நேர்காணல் நடத்தப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாமே வந்து இந்த இருக்கக்கூடிய லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி நீங்க கூகுள் ஃபார்ம்ல வந்து நிரப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பணி டிஆர்சிபி ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர வேண்டிய கடைசி டேட் வந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. சோ கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சோ உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கொடுத்துருங்க. சோ டேட் ஆஃப் பர்த் வந்து இங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சோ ஏஜ் வந்து கொடுத்துருங்க. ஜெண்டர் மேலா ஃபீமேலா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க மொபைல் நம்பரை வந்து இங்க கொடுத்துருங்க. உங்களோட இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபுல் அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ அதை வந்து டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா ஜேபிஜி இல்லைன்னா பிஎன்ஜி ஃபார்மேட்ல வந்து இருக்கணும். ஜஸ்ட் இதை ஆட் டு ஃபைல் வந்து கொடுத்துட்டு அந்த லொகேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்க என்ன படிச்சீங்க, யூஜியா பிஜியா அதர் கேட்டகரியில வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்கா உங்களை பத்தி ஏதாவது மென்ஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நீங்க என்ன டிகிரி குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கீங்களோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. எந்த இன்ஸ்டிடியூட்ல படிச்சீங்களோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. இயர் ஆஃப் பாசிங் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிகிரி சப்ஜெக்ட்ல போஸ்ட் குவாலிஃபிகேஷன்ல என்ன செலக்ட் பண்ணிக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சீங்க, இயர் ஆஃப் பாசிங் செலக்ட் பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்சிஎம் ஃபெல்லோஷிப் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கிளியர் பண்ணீங்களா இல்லையா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரெலவெண்ட் ஏதாச்சும் இருந்துச்சா இல்லையா ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எது உங்களோட டீடைல்ஸ் பத்தி பிரீஃப் டிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸ் இதுல வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இங்க வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். யூஜி சர்டிபிகேட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். பிஜி சர்டிபிகேட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா வந்து சப்மிட் ஆயிடும். இரண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா கூகுள் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். சேம் அதே டீடைல்ஸை இங்க எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சோ நீங்க ஒன் பை ஒன்னா பாத்துக்கலாம். இதே மாதிரி பிஆர்சிபி ட்ரைனர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே கூகுள் ஃபார்ம் தான் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதையும் பாத்துக்கலாம். பட் என்னன்னா இங்க ஹெட்டிங் வந்து பாத்தீங்கன்னா பிஆர்சிபிக்கு நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்களா, இல்ல டேட்டா என்ட்ரி கம் ஆபரேட்டருக்கு வந்து அப்ளை பண்ண போறீங்களா, இல்ல அப்படின்னா இங்க டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இங்க அப்ளை பண்ண போறீங்களான்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே இருக்குது. சோ ஒன் பை ஒன் நீங்க பார்த்து தெரிஞ்சு அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றோம், ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணிட்டு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அப்ளை பண்ணிடணும். ஒன்ஸ் அப்ளை பண்ண பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மின்னஞ்சல், இமெயில் ஐடி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்களா, நீங்க கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லலாம். சோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் ஒன் வீக்கா வந்து ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில வரக்கூடிய எல்லா வேலையுமே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். சோ உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து நீங்க செக் பண்ணி பார்த்து அந்த போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வேலை தேடுறீங்கன்னா நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொன்னாலே போதும், உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல்ல உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். So thank you friends, thank you so much, all the best for your career.